பொதுவா பேச்சு ஆரம்பிக்கிறப்ப வரலாற்று பெருமைகள் பல வாய்ந்த அப்படின்னு தொடங்குறது ஒரு மரபு. அப்படி சீர்காழிக்கு ஒரு பெருமை இருக்கிறது. ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த மகள் உலகத் தமிழர்களின் நம்பிக்கையாக மாறியிருக்கிற ஒரு மாபெரும் பெருமகளை பெற்றுக் கொடுத்த இந்த பெருமை வாய்ந்த சீர்காழி மண்ணுக்கு எனது முதல் வணக்கம். நான் தங்கை காளியம்மாவை தான் சொல்றேன். எனக்கு முன்னாடி அம்மா பேசினதை கேட்டேன். அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ அழகா இருக்காங்க. ஏன் சொல்றேன்னா, உழைப்பும் உண்மையும் அவங்கள அவ்வளோ அழகா வச்சிருக்கு. உழைப்பவர்கள் அழகா இருப்பாங்க, உண்மையா இருக்கிறவங்க அழகா இருப்பாங்க. தங்கச்சி காளியம்மா இப்படி உலகம் முழுக்க தெரியக்கூடிய பேச்சாளரா எப்படி மாறி போனாங்கிறதுக்கு என்ன காரணம்னா, அம்மா பேசினா அந்த ஒரு நிமிடம் பேச்சு தான். ஒரு நிமிடத்துக்குள்ள சொல்ல வந்த செய்தியை மிக அழகா சொல்லி வாக்கு கேட்டுட்டு எதுக்காக வாக்கு செலுத்துங்கிற காரணத்தையும் சொல்லிட்டு தெளிவா போய் அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தாய் தந்தைக்கு பிறந்திருக்கிற எங்கள் தங்கை காளியம்மாவிற்கு ஒரு அறிமுக கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்கை காளியம்மாளை அறிமுகம் செய்வது இதன் நோக்கம் அல்ல. ஏனென்றால் காளியம்மாவோ உலக தமிழர்களுக்கு, குறிப்பாக சீர்காழி மக்களுக்கு ஏற்கனவே அறிமுகமானவர். இந்த மண்ணின் மகள், இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் நன்கு உணர்ந்தவர். ஆனால் சென்ற முறை இந்த சீர்காழி மண்ணிலே மயிலாடுதுறை பாராளுமன்றத்திலே நாம் வாக்கு செலுத்தி அனுப்பி வைத்த ராமலிங்கம் அவர்கள் பாராளுமன்ற வளாகத்திலே இருக்கின்ற நாற்காலியை ஒரு புலிமூட்டை போல அடைத்துக் கொண்டு அசைவே இல்லாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பட்டத்தை பெற்று புகழடைந்திருக்கிறார். அதை தவிர நமது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு வேறு புகழ் இல்லை. எதுவும் பேசல. இந்த மக்களின் பிரச்சனையை பற்றியோ நமது குறைகளை பற்றியோ பாராளுமன்றத்திலே ராமலிங்கம் பேசவில்லை, பேசவும் மாட்டார். இப்போது இந்த முறை காங்கிரசுக்கு வாக்கா, என் தம்பிகள்லாம் பேசினது போல அது ரத்தம் தோய்ந்த கை, இந்த இனத்தின் அழிவை நிகழ்த்திய கை. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது, அதற்கு முன்பாக நடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது இந்த காங்கிரஸ் கட்சியை நாங்க தீவிரமா எதிர்த்தோம். காங்கிரஸ் கட்சி நிற்கிற இடங்களில் அண்ணன் seeman போய் பிரச்சாரம் செய்தார். அதாவது இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக, அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னா பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அறுபத்தி மூணு இடங்கள்ல போட்டியிடுது. அறுபத்தி மூணு இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியினை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman எதிர்த்து பரப்புரை செய்கிறார். அப்ப இதோ போல ஒரு படை கிடையாது. இப்ப இருக்கிற புலிப்படை போல அப்போது கிடையாது. அப்ப அண்ணன் seeman தன் பயண திட்டத்தை வகுத்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக களமாடினார். ஐம்பத்தெட்டு தொகுதிக்கு மட்டும்தான் அண்ணன் சீமானால் செல்ல முடிந்தது. அந்த ஐம்பத்தெட்டு தொகுதியிலும் காங்கிரஸ் தோற்றது. இந்த முறை இந்த மயிலாடுதுறை மண்ணிலே காங்கிரஸ் கட்சி நிற்பதை நாம் தமிழர் கட்சி வரவேற்கிறது. காளியம்மாள் மூலம் கணக்கு தீர்ப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினர் காத்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் இனத்தின் பகைவனை, எங்கள் இனத்தை அழித்தவர்களை மீண்டும் மக்கள் முன் மன்றம் முன்பாக நிற்க வைத்து அம்பலம் படுத்த வேண்டிய ஒரு பொன்னான வாய்ப்பினை காலம் எங்களுக்கு தந்திருக்கிறது என்று கர்வம் கொள்கிறோம். எப்படிப்பட்ட பெண் காளியம்மாள்! படித்தவள், பண்பானவள். நீங்க வேணா ஒண்ணு வச்சுப்போம், எல்லா கட்சி வேட்பாளரையும் மேடையில உட்கார வைப்போம். என் தங்கச்சி காளியம்மாவும் மேடையில உட்காரட்டும். ஒருக்கு நேருக்கு நேர் விவாதம், இந்த பகுதியின் பிரச்சனையை பற்றி பேச சொல்வோம், விவாதிக்க சொல்வோம். அந்த விவாதத்தில் என் தங்கை காளியம்மாள் தோற்றால் நாங்கள் வேட்பு மனுவே தாக்கல் செய்யல, தோற்கடித்தாள். அப்படி சொற்களிலே திறமிக்கவள் எங்கள் தங்கை காளியம்மாள். சாதாரணமா அண்ணன் சொல்ல, நாம் தமிழர் கட்சியின் குலதெய்வம்னு, இந்த இனத்தை காக்க ஏதோ ஒரு வடிவத்தில் புறப்பட்டு வந்திருக்கிற ஒரு பெண்மையின் சக்தி அவள். அவளை வழி சேர்க்கணும். காளியம்மா பாராளுமன்றத்திற்கு போய் பேசினா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த ராமலிங்கம் பேசாத ராமலிங்கம் மாதிரியா, இதற்கு முன்னால் இருந்த மணிசங்கர் மாதிரியா? காளியம்மாள் பேசினா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ஊரு பொண்ணு, நம்ம முகத்துல நம்ம நிறத்தோட ஒரு பொண்ணு எழுந்து பாராளுமன்றத்தில் அந்த ஒளி வாங்கிக்கு முன்னாடி இருந்து இந்த மயிலாடுதுறை, சீர்காழி, Poompuhar, கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் பகுதிகளின் பிரச்சனையை எடுத்து உரத்த குரல்ல பேசுறப்ப எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்படிதான் வாக்களிக்கணும், அப்படிதான் வாக்களிக்கணும். எதுக்கு திமுகவுக்கு வாக்கு, எதுக்கு அண்ணா திமுகவுக்கு வாக்கு யோசிச்சு பாருங்க. பள்ளிக்கூட பாட புத்தகத்துல எழுதியிருப்பாங்க பாருங்க, சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூட பாட புத்தகத்துல, தீண்டாமை என்பது பாவச் செயல்ங்கிற மாதிரி. திமுக, காங்கிரஸ், BJP, அண்ணா திமுகவிற்கு வாக்களிப்பது என்பது பாவச் செயல், பெருங்குற்றம், மனித தன்மையற்ற செயல். அதை நீங்க மறந்துவிடக் கூடாது. மீண்டும் மீண்டும் திமுகவுக்கு, நாங்க பரம்பரை திமுக, நாங்க எம்ஜிஆர் காலத்திலிருந்து அண்ணா திமுக, நாங்கள் அம்மாவின் கட்சி, நாங்கள் ஐயாவின் கட்சி என்று நீங்கள் வாக்களித்து வாக்களித்து உங்களுக்கு நீங்களே வாய்க்கரிசி போட்டுக் கொண்ட காலம் போதும், போதும். காசுக்கு நம் மானத்தை விற்று, வாக்கை விற்று அந்த கேவலப்பட்ட பொழப்ப பொழைக்கிறதுக்கு ஒரு தன்மான தமிழச்சி காளியம்மா நிக்கிறா. அவளுக்கு ஒற்றை வாக்கு.
நீங்கள் வாக்கு செலுத்துறப்போ அந்த பெண்ணின் முகத்தை நீங்கள் சற்றே மனதில் நிறுத்தி பாருங்கள். எப்படிப்பட்ட பெண் அவர்! சீர்காழியில பிறந்து இன்னைக்கு சீர்காழியின் பெயரை உலகம் முழுக்க தூக்கி சுமந்து செல்கின்ற அப்படிப்பட்ட ஒரு பெண் பெண்ணுக்கு, அப்படிப்பட்ட திறம் வாய்ந்த தமிழினத்தின் ஆகச்சிறந்த பேச்சாளருக்கு, மக்கள் சேவைக்கு நீங்கள் வாக்கை செலுத்தணும். அதுதான் இந்த இனத்திற்கும் இந்த மொழிக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்பதை உணர்ந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எனது அன்பு தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு வாக்களித்து நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். சின்ன இல்ல, நாளைக்கு இரவு வந்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்தோடனே மீண்டும் சின்னத்தோட வருவோம். இப்ப அண்ணன் சீமானின் எண்ணத்தோட நிக்கிறோம். நாளைக்கு இரவு எங்களுக்கு சின்னம் கிடைச்சிருன்னு இருக்காங்க. அப்ப மீண்டும் வருவோம். சின்னம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிந்த ஒரு சின்னத்தை தான் சுமந்து வந்து நிக்க போறோம். அந்த சின்னத்தை சொல்லும் பொழுது நீங்கள் மறக்காமல் அதை மனதில் வைத்துக் கொண்டு வாக்குச்சாவடிக்கு போய் என் தங்கச்சி காளியம்மாவுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும். என் தம்பிகள் வீடு வீடா வருவாங்க, சின்னத்தை ஏந்தி வருவார்கள். நீங்கள் அந்த சின்னத்தை உங்கள் மனதிலே நிறுத்துங்கள். காளியம்மாவை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். naam tamilar.